வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக செய்த ஒரு பலகாரம்னு நினைக்கிறேன். கடைசியாக செய்த அந்த அரியதாரம் அப்படிங்கிற ஒரு பலகாரம், அது வந்து நல்லா வரல. அதை எடுத்து போட்டுட்டு அந்த தட்டை க்ளீன் பண்ணி வைக்கலை. அதுக்கடியில் ஒரு தட்டு இருக்குது, அதையும் எடுக்கணும். பக்கத்தில் வந்து தைராய்டு மாத்திரை பாட்டில் இருக்குது. காலையில் எழுந்திரிச்ச உடனே அது மேலே தான் கண்ணை முழிக்கிறது. அதுக்கு பக்கத்தில் வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரும்போது போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு வர்ற கூடை அது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பை, அது சீனி இருக்குது. பக்கத்தில் ஒரு ஸ்டூலு. ஸ்டூலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்த மருதாணி, அதை வந்து காய வச்சு இலைய உதுத்து பொடி பண்ணி அவுரி பொடியும் சேர்த்து தலைக்கு போடணும்னு வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தது. அது காஞ்சி போய் இருக்கு, அதை ஒன்றும் செய்யாமல் இருக்குது. இந்த பக்கம் இன்னொரு கூடை இருக்குது, ஊதா கலர் கூடை. அதில் ஏதாவது வெங்காயம் கிங்காயம் இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா டெய்லி கரெக்டாக சமைச்சு சாப்பிட்ற நிலைமையெல்லாம் போயிடுச்சு, சமைக்கிறதே இல்லை. கிட்டத்தட்ட சமைச்சு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் போல் அரிசியை மட்டும் வடிக்கிறது. பையன் வந்து கடையில் கிரேவி ஏதாவது வாங்கிட்டு வராது, அதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா சோர்வு சோர்வு, அவ்வளோ ஒரு சோர்வு, மனச்சோர்வோட உடலும் சேர்ந்துக்கிடுச்சு. உட்காந்து எழுந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் யோசனை பண்ணி அப்புறமா தான் எழுந்திருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் இந்த கவரில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதில்ல, அதில் அது கருப்பட்டி. அது வந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்குது. அப்புறம் இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா போன வெள்ளிக்கிழமை ஆஸ்பத்திரிக்கு மதுரைக்கு போயிட்டு வந்த தண்ணி பாட்டில். வீடு கூட்டும்போது எடுத்து இந்த பக்கம் வைக்கிறது, அப்புறம் இந்த பக்கம் வைக்கிறது, அப்படியே இருக்கே தவிர அது வேறு போகிற இடத்துக்கு போய் செட்டில் ஆகலை. இது வந்து குடி தண்ணி கொதிக்க வச்சு கொண்டாந்து இங்கே வச்சோன்னா ஃபேன் காற்றுல அதுவாக ஆறிக்கும். அப்பப்போ குடிச்சுக்கிறது எல்லா ரெண்டு பேருமே. அந்த அளவுக்கு உடம்பு சோர்வும் மனச்சோர்வும் இருக்குது. என்ன பண்ணலாம்? மாத்திரை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா டெய்லி உங்களெல்லாம் பார்த்து உங்களோட ஒரு வீடியோ போட்டு நல்லா என்ஜாய் பண்ண ஆசையாக இருக்குது. அந்த அந்த அம்பாள் கிட்ட தான் கேட்கணும். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி கேட்கும் உடல் வேண்டும் அப்படின்னு அந்த சிவசக்தி கிட்ட தான் நான் கேட்டு மறுகிறேன். நான் மறுகிறேன், அவளோட உள்ளம் உருக மாட்டேங்குது. எனக்கே பேசக்கூட முடியல. அந்த மாதிரி நாலு வார்த்தை பேசுனா மூச்சு இறைக்குது. என்னுடைய நிலையை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். இதை பார்த்துட்டு இப்படி இருக்குது வீடு அப்படின்னு சொல்லிடாதீங்க. என்னால் முடியல. ஏன்னா மனசு அப்புறம் ரொம்ப வேதனைப்படும். மனசு இது எப்போ எப்போ உடம்பு சரியாது தெரியல. அப்போது நான் நல்லா இன்னொரு வீடியோ போட்டு உங்கள்கிட்ட நல்லா நல்லா பேசி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். போயிட்டு வரேன்.